அனைவருக்கும் வணக்கம். சென்னை ஜாபர்கான்பேட்டையை சேர்ந்தவர் தான் நாற்பத்தி ஏழு வயதாகும் முரளி. இவர் பழைய கார்களை வாங்கி விற்பனை செய்வதும் ரியல் எஸ்டேட் தொழிலும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு முகநூல் மூலமாக பூஜா என்ற ஒரு பெண் வந்து இவங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. இவரும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த இளம் பெண்ணான பூஜா கிட்ட வந்து நட்பாக பேசி பழகி வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் பூஜா திடீர்னு முரளி கிட்ட, நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, உங்களை நேரில் பார்க்கணும் போல இருக்குது, நம்ம சந்திக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே முரளியும் சரி நம்ம வந்து பப்பில் சந்திக்கலாம் அப்படின்னு முரளி வந்து கூப்பிட்டுருக்காரு. உடனே அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க, இல்லை பப்பில் வேண்டாம், நம்ம ஏதாவது ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹா, இந்த பொண்ணு நம்மளை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முரளி என்ன பண்ணியிருக்காருன்னா, சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ஒரு லாட்ஜில் முந்நூற்றி ஆறாவது நம்பரை வந்து புக் பண்ணிவிட்டு அந்த பெண்ணை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த லாட்ஜில் ரெண்டு பேருமே வந்து மது அருந்திருக்காங்க. அதன் பிறகு வந்து உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. திடீர்னு நைட்டு கதவு தட்டுற சத்தம் கேட்டிருக்கு. உடனே வந்து பூஜா போய் வந்து கதவை திறந்திருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு ரெண்டு பேர் உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்த அந்த ரெண்டு பேருமே முரளியை பார்த்து, என் பொண்டாட்டி கூட நீ என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருமே வந்து முரளியை சரமாரியாக தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தகராறு வந்து முற்றிருக்கு, ரெண்டு பேருமே தாக்கியிருக்காங்க. அதன் பிறகு முரளியை வந்து காரில் மாமல்லபுரத்துக்கு கடத்தி சென்றிருக்காங்க. அங்கே கூட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜில் அறை எடுத்து முரளியை தங்க வச்சு அவரை அடித்து உதைத்து சித்திரவதை செஞ்சுருக்காங்க. அவர்கிட்ட கூகுள் பே மூலமாக இருபதாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கியிருக்காங்க. ஏடிஎம் மூலமாக ஒரு லட்ச ரூபாய் பணத்தையும் எடுத்திருக்காங்க. அது போக அவர் அணிந்திருந்த ஒன்பது சவரன் நகைகளையும் பறிச்சிருக்காங்க. அது போக இந்த விஷயத்தை நான் வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னா எனக்கு மூணு லட்ச ரூபா கொடு அப்படின்னு சொல்லி அவரை வந்து சித்திரவதை செஞ்சுருக்காங்க. ஆனால் அவர் எங்கிட்ட பணம் இல்லை, எங்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு முரளியை சரமாரியாக அடித்து தாக்கிட்டு அவர் மயக்கமடைந்த பிறகு அவருடைய கார் சாவியை அங்கே போட்டுட்டு அங்கேருந்து அந்த கும்பல் வந்து கிளம்பி போயிருக்காங்க. மறுநாள் விடிஞ்ச பிறகு தான் வந்து தன்னை இந்த கும்பல் அடித்து தாக்கி தாம் அணிந்திருந்த நகை பணம் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக முரளி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாமல்லபுரம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க. அப்போ மாமல்லபுரம் போலீஸார் சொல்லியிருக்காங்க, சம்பவம் நடந்த இடம் வந்து அருகம்பாக்கம், அங்கே போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து கார் எடுத்துகிட்டு அருகம்பாக்கம் வந்து முரளி வந்து போலீஸார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு. உடனே போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து அவங்க தங்கியிருந்த அந்த லாட்ஜுக்கு போய் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி இரவு ரெண்டு பேர் வந்தாங்க, அது யார் அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து விசாரணை செய்யும் போது தான் அது பூபாலன் மற்றும் சுந்தரமூர்த்தி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட உதவி ஆணையரான ரமேஷ் மற்றும் காவல் ஆய்வாளரான பாலசுப்ரமணியன் தலைமையிலான போலீசார் ஒரு தனிப்படையை அமைத்து சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி தேடுதல் வேட்டையிலும் ஈடுபட்டாங்க. அதே போல பறிமுதல் செய்யப்பட்ட பணம் யாருடைய வங்கி கணக்கில் அனுப்பப்பட்டுள்ளது என்பது குறித்தும் விசாரணை செய்தபோது அவர்கள் அளித்த தகவலின் பேரில் விருகம்பாக்கம் பகுதியில் பதுங்கியிருந்த ஹனி டிராப் கும்பலின் தலைவனான கார்த்திக் மற்றும் அவரது நண்பர்களான பூபாலன், சுந்தரமூர்த்தி ஆகிய மூன்று பேரையுமே போலீசார் கைது செய்தனர்.
அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில்தான் கொரோனா காலகட்டத்தில் இருந்து மூன்று பேருமே நண்பர்களாக பழகி வந்ததும், அப்போது பழக்கமான சினேகா என்ற பெண்மணி அவர்களுடன் நட்பு ரீதியாக பழகி வருவதாகவும், அடிக்கடி மது அருந்தும் அளவிற்கு பழக்கம் ஏற்பட்டிருந்ததால் திட்டம் தீட்டி பணம் பறிக்கும் நோக்கத்தில் இதுபோன்ற போலியான ஒரு முகநூலில் கணக்கை தொடங்கி ஒரு கணக்கை தொடர்பு கொண்டு அவரிடம் ஆசை வார்த்தைகளை பேசி நேரில் வரவழைத்து வலையில் விழவைத்து பணம் பறிப்பில் ஈடுபட்டும் உள்ளனர். அப்படிதான் முரளியும் தான் கார் விற்பனை செய்வதாகவும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வதாகவும் முகநூலில் பதிவிட்டிருந்தார். அதை பார்த்துதான் அவருக்கு வலை விரித்தும் இருக்கிறார்கள். அந்த வலையில் முரளியும் சிக்கியுள்ளார். அவரிடம் எக்கச்சக்கமாக பணம் இருப்பதை அறிந்த அவரை கடத்திச் சென்று கொள்ளையடிக்க முடிவு செய்து என் மனைவிதான் சினேகா என கூறி கார்த்திக் சண்டையிட்டு கடத்திச் சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கார்த்திக், சத்தியமூர்த்தி, பூபாலன் மற்றும் சினேகா ஆகிய நான்கு பேர் மீதும் கடத்தல் வழக்கு பதிவு செய்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர்.